காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா இல்ல அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே அசல் தேன் அசந்தேன் ராஜா அலியா சி சிங் ராஜா இவர் ஒரு ஏ பிளஸ் கேட்டகரி நோட்டோரியஸ் ரவுடி எலிமெண்டர் இவர் வந்து சிட்லப்பாக்கம்ல ஹெச்எஸ் இவரோடது இருக்கு இவர் வந்து கடந்த எட்டாவது மாசம் நம்ம வேலைச்சேரி லிமிட்ல வேலைச்சேரி லிமிட்ல ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆகிறாரு அதுல துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதான் அந்த கேஸு அதுல வந்து எட்டாவது மாசத்துல நம்ம தேடிட்டு இருப்போம் இந்த மீன்வாயில்ல ஸ்பெஷல் டீம் வேற ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைட்ல வேற ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்சில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸ்ல வேலச்சேரி கேஸ்ல இன்வால்வ்மெண்ட் ஆன இந்த சி சிங் ராஜ் அவரு அந்த ஏரியால இருக்கிறதா ஒரு தகவல் வருது இதை ஷேர் பண்றோம் அந்த டீமோட அவங்க வந்து நேத்து போய் செக் பண்ணி ஃபாலோ பண்றப்போ அந்த அந்த இந்த அக்யூஸ் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பெட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்றாங்க நேற்று காலையில செக்யூர் பண்ணிட்டு முன்னிட்டு வந்து நம்ம வேலைச்சேரி கேஸ்ல ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது எங்க வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்கிறப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு இடம் காட்டுறாரு அந்த இடத்துல இல்ல சும்மா டாச் பண்றாரு அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்கு ஒரு பிஸ்டல் நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பவுலாக காட்டிட்டு ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து போன ரெண்டு இன்ஸ்பெக்டரில் இலங்கணி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்ணுறாரு அது ஒரு லக்கியாக வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில் பட்டுருச்சு ஒன்று வந்து சைட் வின்ஷீல்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லேயும் புல்லெட்டு ஹிட் ஆயிடுச்சு அவர் இன்ஸ்பெக்டரை தப்பிச்சு ஓடுறாரு இந்த பக்கம் வேலைச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தவர் தற்பாது கப்புக்காக இவர் வழி இல்லாமல் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்ணுறாரு அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்றோம் ப்ராடெட் சொல்றாங்க இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு இவருக்கு வந்து இவரோட நொட்டோரியஸ் எவ்வளவு எந்த அளவுக்கு இவர் ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னா மொத்தம் இவருக்கு வந்து ஆறு கொலை கேஸ் உட்பட மொத்தம் முப்பத்தொன்பது கேஸ் இருக்கு இவர் மேல இது இல்லாம லேட்டஸ்டா இவர் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ப்ரொக்ளைம்டு அஃபண்ட்ரா மேஜிஸ்ட்ரேட் அவரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இவர் வந்து எந்த வாரண்ட்டுக்கோ எதுக்கும் வந்து கோர்ட்ல ஆஜராகிறது இல்லை இவர் மேல அரௌண்ட் பத்து வாரண்ட்டு பெண்டிங் இருக்கு இது வரைக்குமே தலைமறையாவே இருந்துட்டு வர்றாரு இவர் ரெண்டு இனிமே தான் தெரியவருங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு போஸ்ட்மார்ட்டம் முடிச்ச உடனே அது தெரிய எந்த இடத்துல பாருங்க எங்களோட விசாரணையில் இதுவரைக்கும் இவருக்கும் அந்த கேஸ்க்கும் ஆம்ஸ்டாங் கேஸ்க்கும் சம்பந்தம் இருக்கிறதா தெரியலீங்க நம்ம தேடினது இவர் வேலைச்சேரி கேஸ்க்கு மட்டும்தான் அதுல புடிச்சிட்டு வந்துதான் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஆந்திரால புடிச்சது அந்த டீம் வேற கேஸ்க்காக அவங்க போயிட்டு இருக்காங்க ஆந்திரால நமக்கு இங்க இருந்து இன்ஸ்பெக்டர் உடனே ரஷ் பண்ண முடியாதுன்றதால இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணி செக் பண்ணுங்கன்னு சொல்றோம் பண்றப்ப ஒரு அங்க பிரசன்ட்ல இருந்தாரு அப்படிதான் அந்த டீம் பிடிச்சாங்க இவர் வந்து துப்பாக்கி காட்டி மிரட்டி ஒருத்தரை வந்து பணம் பறிச்சிட்டு போயிட்டதானே ஒரு கேஸ் மத்த டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு நோட்ல கொடுத்துருங்க ரொம்ப சார் இந்த லாங்ஸ்டாங் போலையும் நடந்ததுக்கப்புறம் ரவுடிகள் எல்லாம் ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருந்தாங்க அந்த சூழல்லயும் இவரு இங்க வந்து வேலை செய்துறல வந்து இது மாதிரி எக்ஸ்ட்ரா படம் ஜூலை மாசம் நடந்துட்டு ஒரு வருஷம் அதுக்கப்புறம் ரவுடி எல்லாம் தீவிரமா தேடிட்டு இருந்தாங்க இவர் ரொம்ப முக்கியமான ஒரு ரவுடி இவர் ரொம்ப இந்த கண்காணிப்பு வீடு உள்ளார் வந்திருக்காரு ஆகஸ்ட் மாதம் இல்ல வந்திருக்காரே கம்ப்ளைண்ட் அப்படிதான் சொல்றான் இவர் வந்து இங்க அஃபென்ஸ் பண்ணிட்டு போயிட்டப்போ அப்பயே எஃப்ஐஆர் ஆயிருக்கு அதுக்கப்புறம் இவர் கன்டினியூவா ட்ராக் பண்றோம்

திட்டமிட்டா அவங்க புடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பை பண்ணாங்க ரெண்டாவது வந்து அவர் இது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முடிச்சிருந்தாங்க இது அது அந்த மாதிரி இது ஒரு ட்ரெண்ட் ஆயிட்ட மாதிரி எனக்கு தெரியுது யார போய் புடிச்சாலும் என்ன என்கவுண்டர் பண்ண போறாங்கன்னு ஒரு வீடியோ உங்க ஃபேமிலிய விட்டா அது மாதிரி போட வைக்கிறாங்க இது வந்து இப்போ அண்ட் ப்யூர் இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அந்த அந்த மூமெண்ட்ல என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வேற வழி இல்லாம அவ ஃபர்ஸ்ட் அவர் ரெண்டு ரவுண்ட் பயர் பண்ணிடுறான் அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ற மாதிரி

அது அது அவரோட மூமெண்ட் நம்ம சொல்ல முடியல இல்லையா நடுவுல வந்து வந்துட்டு போயிருக்கலாம் அதை பத்தி ஐடியா இல்ல நம்ம ஃபர்தரா எல்லாம் தெரியும் பிரிலிமினரியா இந்த கேஸ் பொறுத்துக்கு இவ்ளோதான் டீடைல்ஸ் ஃபர்தரா பிரஷ் நோட் வரும் நான் குடுக்க சொல்றேன் பைல்ஸ் இருக்கு ஹோட்டல்ல இருந்து அப்படியே தான் இருக்கு நடுவுல அவர் வந்துட்டு போனாரா ராயில வந்து வேற யாரையாச்சும் வந்து ஹேண்டில் பண்றாரா என்ன ஸ்டோரி நமக்கு தெரியல பட் ரிசர்ச் அப்புறம் தான் தெரியும் பிரிலிமினரி உங்களுக்கு ஒரு ஆம்பிக்யூட்டி இருக்க கூடாது எதை என்ன காங்க்ரட்டா நம்ம சைடுல இருந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டா நீங்க அதை அது வந்து சொல்றீங்கன்றதுனால ஒரு செப்பரேட்டான ஆளு தாங்க டீம் அந்த மாதிரி தெரியல ஃபர்தரா விசாரிச்சிட்டு உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் உங்க லிமிட்ல இது அரேஸ்ட் பண்ணப்படாது அது என்ன கேஸ் சார் சிடி பண்ணா அது என்ன கேஸ் சார் என்ன கேஸ் இந்த விசாரணை போக்கு ஃபுல்லா இந்த போஸ்ட்மார்ட்டமோ அடுத்தது வந்து மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி இருக்கு இந்த கேஸ்ல இது எல்லாமே போயிட்டு இருக்கு முடிச்சிட்டு உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட் ரெடி பண்ணிடுறேன் அது செப்பரேட்டா குடுக்க சொல்றேன் நான் போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம் டீடைல்ஸ் குடுக்க சொல்றேன் டிமாண்ட் போட்டு சொன்னாங்க சார் டிமாண்ட் இல்லங்க ஆயிடுச்சு அது தனியா பிரஸ் நோட் குடுக்க சொல்றேன் இன்னொரு நம்பரும் ஆபர் கம்ப்ளீட் வருது நியர் கா 700 இருக்கு புரியுது இன்னொரு நம்பர்